ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்
சார். நேற்று நம்ம பேசிய செய்தியினுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு ஆம் ஆத்மி எம்எல்ஏஸ் வந்து அம்பேத்கர் படத்தோட உள்ளுக்குள்ள போராட்டம் பண்ணிருக்காங்க. 12 பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். 12 ஆம் ஆத்மி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பதான் டிவியில ஸ்கிரால் போடுது. அம்பேத்கர் படங்களே அவங்க கையில வச்சுட்டு வெளியில வர்றாங்க. அந்த பிரச்சனை வந்து அங்க நேற்று நம்ம பேசணும். அது உடனடியாக அங்க எதிரொலிக்குது. அந்த எம்பிஸ் வந்து அதை கையில எடுக்கிறாங்க. எம்எல்ஏஸ் வந்து கையில எடுக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
மாயாவதி இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருப்பதும் ஆம் ஆத்மி இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதும் எல்லாமே மாயை. ஆம் ஆத்மி அப்படி ஒன்றும் ரிசர்வேஷனுக்காக பாடுபடுற கட்சி கிடையாது. அவங்க சாஃப்ட் ஹிந்துத்துவா தான்.
கிடையாது.
அவங்களுக்கு ஒரு வெப்பன் கிடைச்சிருச்சு, அதை இங்க பயன்படுத்துறாங்க. ஆனால் எந்த ரிசர்வேஷனால் மாயாவதி போன்ற தலைவர்கள் இவ்வளவு பெரிய தலைவர்களாக உருப்பெற முடிந்ததோ, உருவாக முடிந்ததோ, அந்த ரிசர்வேஷனை கொண்டு வந்தவர் Ambedkar. Social justice, reservation is one component, ஒரு பகுதி. சோசியல் ஜஸ்டிஸ் என்ற அடிப்படை தத்துவத்தை அழுத்தந்திருத்தமாக சொன்னவர் அம்பேத்கர். அதன் காரணமாக பலன் பெற்ற மாயாவதி அம்மையார் இதை பற்றி மௌனம் காக்கிறார்ன்றது இன்னொரு மாயை. வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஆம் ஆத்மி வந்து அரசமைப்பு சட்டத்துக்காக அப்படின்னு சொல்லி அதை கையில் எடுக்கலாம்ல சார். அதுல சில கூறுகளை அவங்க ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனாலும் ஒட்டுமொத்தமாக இப்ப அரசமைப்பு சட்டம், அதனால அம்பேத்கர் அப்படின்ற இஷ்யூவை கையில எடுக்கலாம்ல.
அதாவதுங்க, இந்த இது நம்ம உலகத்தமிழ் மாநாட்டுக்கு ரொம்ப நாளா ஒரு ஜப்பானியர் ஒருத்தர் வந்து தலைவர் இருந்தார், இறந்து போயிட்டார். அவர் வந்து சோழா ஹிஸ்டரியை பத்தி எழுதின நீலகண்ட சாஸ்திரியை பத்தி ரொம்ப புகழ்ந்து எழுதுவார். அவர் சொல்வாரு, சின்ன சின்ன யுத்தங்கள் முதற்கொண்டு எந்தெந்தனையோ கோயில்கள்ல இருந்த கல்வெட்டுகள்லாம் படிச்சு அவர் பண்ணின ஆராய்ச்சி ரொம்ப பெரிய ஆராய்ச்சி. அது வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டுதற்குரியது. ஆனால் தன் குழுமம் என்று வரும் பொழுது அவரிடம் அந்த நியாயம் இருந்ததில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏன்னா அழுத்தம் திருத்தமா நீலகண்ட சாஸ்திரி சந்தோஷமா சொல்லியிருக்காரு. சில நூற்றுக்கணக்கான, பல நூற்றுக்கணக்கான அல்ல சில ஆயிரக்கணக்கான, சரியா நம்ம தெரியல, சம்ஸ்கிருத பள்ளிகளுக்கு நிபந்தம் அளித்தான் ராஜராஜ சோழன், ஒரு தமிழ் பள்ளிக்கு கூட அளிக்கவில்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்லியிருப்பார். அதையெல்லாம் அவர் வந்து கோடிட்டு காட்டிருப்பார். அதே மாதிரி சில பகுதியை மட்டும், கான்ஸ்டியூஷனுடைய சில பகுதியை மட்டும் இவங்க வந்து எடுத்துக்கிட்டு அதுக்காக அம்பேத்கர் புகழ்றாங்கன்னா அது அம்பேத்கருக்கு கிடைக்கின்ற உண்மையான அங்கீகாரம் கிடையாது. அம்பேத்கருடைய ஃபண்டமெண்டல்
சார், அவங்க மற்ற எல்லாத்தையும் விட்டுருங்க சார். அவங்க ஆட்சி காலத்துல முதலமைச்சர் அலுவலகத்துல பகத்சிங் படமும் அம்பேத்கர் படமும் இருந்தது.
ஆமா,
அதை எடுக்கிறாங்க இப்போ.
அந்த அளவுலதான் அவங்க எதிர்ப்பு இருக்கு, அவ்வளவுதான்.
அப்போ
நான் அதுக்கு மேல அவங்கள பத்தி பெரிய புரட்சிவாதிகளா நான் நினைக்கல, அவ்வளவுதான்.
சரி
அவருக்கு ஹனுமான் சாலிசா சொல்லிட்டு இவங்க ஒண்ணு ஆரம்பிச்சாங்கன்னா, ரிலிஜன் ஆரம்பிச்சாங்கன்னா அதோட இன்னொரு ரிலிஜன் ஆரம்பிச்சு இப்படித்தான் அவர் இருந்தார். அவருக்கு வந்து அவர் ஒரு தேசிய தலைவராக வரவே முடியாதுங்கிறது காரணம், டெல்லியில் உள்ள எல்லா குழுமங்களுடைய ஆதரவும் வேணும். ஹிந்து, முஸ்லிம்ஸ், எஸ்சி, எஸ்டி, குடிசைவாசிகள், பங்களாவாசிகள், இது நடுத்தரவாசிகள் எல்லாரும் இதுவும் வேணுங்கிறதுக்காக எந்த ஒரு கொள்கை முடிவும் எடுக்காம தன்னுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ல மட்டும் காமிச்சு காமிச்சு வரணும்னு பார்த்தார். அதான் அவர் பண்ணிட்டு இருந்தார்.
சார், அது
ஏன் ஜேஎன்யூ பத்தி அவர் ஏதாவது சொல்லியிருக்காரா? ஏதாவது சொன்னாரா?
சொல்லல சொல்லல சொல்லல.
சிஏ பத்தி ஏதாவது சொன்னாரா? <laughs> அதான்
ஆனாலும் தமிழ்நாட்டுல வந்து இதே மாதிரி தமிழ் தேசியம் பேசிட்டு உண்மையிலே தமிழ் தேசியத்துக்கு என்னென்ன கண்டிஷன்ஸோ அதெல்லாம் செய்யாதவங்களை எல்லாரையும் தமிழ் தேசியம்னு தமிழ்நாடு ஒத்துக்குதா? சிலர் ஒத்துக்கிறாங்க.
சிலர் ஒத்துக்கிறாங்க. உதாரணமா நான் சீமான் பத்தி
பிறப்புக்கும் எல்லா, அதான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது ஏதோ விஜய் சொன்ன மாதிரியும், வள்ளுவர் வந்து டைம் மெஷின்ல பின்னால இவர் சொல்லுவாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே வள்ளுவர் போய் சொன்ன மாதிரியும் ஒரு சூழல் இங்க இருக்கு. அதையும் ஏற்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அதையெல்லாம் அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படின்னு ஆட்சிக்கு வந்த உடனே சொன்ன கட்சி ஆம் ஆத்மி கட்சி சார். அதையே ஏற்க மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறேன் சார்.
அதே
வம்புதான் இது, இது வம்புதான்
காரணத்தினால்தான் இங்க தமிழ் தேசியம் பேசினவங்க தமிழ் தேசியம் பேசல, உண்மையான தமிழ் தேசியம் என்னங்கிறத புரிஞ்சுக்கல. அதே மாதிரிதான் அவருடைய இன்கிலாப் சிந்தாபாதம். இப்ப நான் பல ஆண்டுகளாக நீங்க பார்த்திருப்பீங்க, திரு சீமான் அவர்களை பத்தி நான் மௌனம் காத்தேன். நான் அவரை பத்தி எதுவுமே பேசினதில்லை.
சார்.
ஏன்னா நான் என்ன நினைச்சேன், அடிப்படையில் அவருக்கு வந்து தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும்ங்கிற ஒரு தனியாத தாகம் இருக்கு. அதனால அவர் தமிழங்கிறத பத்தின டெபினிஷன் அதெல்லாம் வேற வேற மாதிரி பேச, அதுல நமக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படின்னு அவர் தீவிரமா நம்புறாரு. அதன் காரணமாக தான் இவ்வளவு பெரிய இயக்கம் நடத்துறாரு, அதனாலதான் திராவிட எதிர்ப்பு இயக்கம் நடத்துறாரு அப்படின்லாம் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னைக்கு பெரியாரை பற்றி ஒரு பொய், இவ்வளவு பெரிய அப்பழுக்கற்ற ஒரு பொய், ஜமுக்காலத்துல வடிகட்டின பொய்ம்பாங்களே, அப்படிப்பட்ட ஒரு பொய்யை சொன்ன உடனே அப்போ இவர் வந்ததே வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் வந்திருக்காரு. திராவிட கட்சிகளை ஒழிக்க வேண்டும், திராவிட கட்சிகளை ஒழிக்க வேண்டும் சொல்லிட்டு உண்மையான நோக்கம் வந்து வேற நோக்கமா இருக்கு அப்படிங்கிற இப்ப நான் ரொம்ப உறுதியா நம்புறேன். சீமான் வந்து அவர் வழிநடத்தப்பட்டிருக்கிறார், அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் வழிநடத்தப்பட்டது யாரால் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிறத கேள்வி. அதே மாதிரி அங்க நார்த்ல வந்து ரொம்ப லஞ்சம் ஊழல்னு சொல்லி பிஜேபி ஆண்ட போதும் டெல்லியில அந்த லஞ்ச ஊழல் இருந்தது, காங்கிரஸ் ஆண்ட போதும் இருந்தது. இவர் வந்து he came like a breath of fresh air.
அதனால எல்லாரும் நம்பினாங்க. இவர் வந்து அந்த இவர் சொன்னதை வந்து செஞ்சு காட்டினாரு. எலக்ட்ரிசிட்டிலையும் வாட்டர்லையும் வந்து சப்சிடியை வந்து இவர் வந்து சப்சிடைஸ் பண்ணார். ரேட்டை குறைக்க முடியல, ஏன்னா ஏற்கனவே அந்த கம்பெனிஸோட போட்ட அக்ரிமெண்ட்டை காலி காலி பண்ண முடியாதுன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. ரேட்டை குறைக்க முடியல, ஆனா சப்சிடைஸ் பண்ணார். அதனால எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு தேசிய தலைவராக பரிணமிக்கணும்னா அதுக்கு தேசத்துடைய பிரச்சனைகளை பற்றி தெளிவான கொள்கை முடிவு இருக்கணும், குழப்பம் இருக்கக்கூடாது. இவற்றை குழப்பம் இல்லை, இவருடைய தெளிவான கொள்கை முடிவை வெளியில சொல்ல மாட்டேங்கிறாரு. அந்த தெளிவான கொள்கை முடிவு இவர் ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவான்னு சொல்லி காமிச்சிடும். இதுதான் உண்மை அவரை பத்தி.
சரி சார். அதுக்கப்புறம் இன்றைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்போது மார்ச் 5ஆம் தேதி காலையில 10 மணிக்கு தலைமைச் செயலகத்துல அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை கூட்டுகிறோம், எல்லோரும் ஒன்றாக கைகோர்க்க வேண்டிய காலம் இது, கூட்டு முயற்சிக்கு ஒத்துழைப்பு கோருகிறேன் அப்படின்னு ஒரு கடிதம் அனைத்து கட்சிகளுக்கும், அதாவது தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் அனைத்துக்கும் ஒரு அறைகூவல் கடிதம் ஒன்றை, அழைப்பு கடிதம், கூட்டத்திற்கான அழைப்பு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க சார்?
இல்ல, அதுல பல பிரச்சனைகளை கோடிட்டு காமிச்சு, முதல்ல பெரிய பிரச்சனையை கோடிட்டு காமிச்சிருக்காரு. நமக்கு we may lose parliamentary seats அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே லூஸ் பண்ணோம். 42 சீட் நமக்கு இருந்தது பாண்டிச்சேரியை சேர்த்து. ஆனா குடும்ப கட்டுப்பாடை வந்து நல்ல தீவிரமா அமல்படுத்தினதுனால நம்ம 2 சீட் நமக்கு இழந்துட்டோம். அப்ப அந்நியார் வந்து தமிழக அரசு வந்து இதுக்கு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த மாதிரி நாங்கள் சீட் பண்ணது முரசொலி மாறன் வந்து தனிப்பட்ட முறையில இவங்ககிட்ட மிஸ்ஸஸ் காந்திட்ட வந்து லெட்டர் கொண்டு போய் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மிஸ்ஸஸ் காந்தி அதை ஏற்றுக்கிட்டு 1971 ஃபார்முலா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முதல்ல 30 வருஷத்துக்கு என்னமோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் வந்து நார்த்ல எல்லாம் குறைஞ்சிரும்னு நினைச்சாங்க. குறையாது, வாஜ்பாய் திரும்பவும் அதை நீடிச்சார். 11ஓட சரியா போயிருது. இப்போ பாப்புலேஷன் இந்த டீலிமிட்டேஷன் ஆக்டும் சரி, டீலிமிட்டேஷன் கமிஷனும் சரி, அவங்க பாப்புலேஷனை தான் கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. அந்த ஆக்ட் படி பாப்புலேஷன் தான் கிரைட்டீரியா. பாப்புலேஷன் கிரைட்டீரியான்னு பார்த்தா சென்ற தேர்தலோ அல்லது அதுக்கு முந்தின தேர்தலையோ தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சிக்கும் 15 லட்சம் வாக்காளர்கள் இருந்த நிலைமையில யூபியில வந்து 17 லட்சத்துக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தது. இப்ப சப்போஸ் அவங்க சொல்றாங்கன்னு தமிழ்நாட்டை வந்து உங்களுக்கு நாங்க இது பண்ண மாட்டோம், குறைக்க மாட்டோம்னு சொல்றாங்கன்னு வைங்க. உங்களுக்கு இருக்கிற 40 பாண்டிச்சேரி சேர்த்து 40 40ஆவே இருக்கும் அப்படின்னா யூபியில வந்து இன்னைக்கு உள்ள 80 கான்ஸ்டியூன்சில ஆவரேஜா ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சியில் 2 லட்சம் வாக்காளர்கள் கூடியிருக்காங்க. அப்ப 80 × 2 160. அந்த 160க்கு புதுசா பிரிச்சா என்ன ஆகும்? 15 லட்சத்துக்கு ஒன்று பார்த்தா 11 சீட் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அப்ப அவங்களுடைய 80 91 ஆகும், நம்ம 40 40ஆவே நிற்கும். அப்போ we will lose.
அதனால வந்து எடுக்க வேண்டிய முடிவு திமுக வந்து பொது அந்த கூட்டத்துல வந்து இந்த முடிவு இந்த சஜஷன் வந்து பிரஸ்தாபிக்கலாம். எடுக்க வேண்டியது என்னன்னா 70 ஸ்டேட்டஸ்ல எந்த ப்ரொபோர்ஷன்ல ஸ்டேட்ஸுக்கு இருந்ததோ, எங்களுக்கு 40 இருக்கு பாண்டிச்சேரி சேர்த்து, அவங்களுக்கு 80 இருக்கு யூபிக்கு, யூபிக்கு 120 ஆச்சுன்னா எங்களுக்கு 60 ஆகணும் ஆட்டோமேட்டிக்கலி.
60 ஆகும்.
ஆமா, நீங்க யூபிக்கு வந்து 15 லட்சம் பேருக்கு ஒரு கான்ஸ்டிடுவன்சி வைங்க, நாங்க நல்லா வேலை பார்த்தோம், 11 லட்சம் பேருக்கு ஒரு கான்ஸ்டிடுவன்சி எங்களுக்கு கொடுப்பீங்க, நல்லா வேலை பார்த்ததுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும். அதனால அதுக்கு சட்டம் இயற்ற முடியும். ஏன்னா 1971 ஃபார்முலாங்கிறது பார்லிமெண்ட் ஆக்ட் படி. அந்த பார்லிமெண்ட் ஆக்ட் வந்ததுக்கு அப்புறம் டீலிமிட்டேஷன் கமிஷன் வந்து அதுக்குள்ளதான் தன்னுடைய ஃபங்க்ஷனை வச்சுக்கிட முடியும், சட்டப்படி தான் வச்சுக்கிட முடியும். அந்த சட்டம் இயற்றப்படவில்லை என்றால் டீலிமிட்டேஷன் கமிஷனுடைய அதிகாரம் என்னன்னு சொல்லி சொல்றேன். டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒரு முடிவை எடுத்து விட்டது என்றால் அந்த முடிவை எதிர்த்து யாரும் நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது. Number 1. Number 2, delimitation commission எடுத்த முடிவுகள் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் விவாதிக்கப்படலாம். ஆனால் அவைகளின் மேல் எந்த திருத்தங்களும் நாடாளுமன்றமோ சட்டமன்றங்களோ கொண்டு வர முடியாது. அப்ப ஒன்ஸ் they decide that's
நாடாளுமன்றம் இல்ல, நாடாளுமன்றம் சட்டமன்றம் பற்றி தெரியல, அதாவது அப்படி சொல்ல முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா நீதிமன்றத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஒப்பந்தமும் எந்த ஒரு திட்டமும் இருக்க முடியாது தானே சார்? எந்த சட்டமும் இருக்க முடியாது தானே?
இல்ல சார், இல்ல இது வந்து நான் இது எனக்கு அந்த அளவுக்கு சட்ட நுணுக்க அறிவு கிடையாது. ஆனா நான் பழைய ஆமா ஃபார்மர் செக்ரட்டரி, ஆமா ஃபார்மர் செக்ரட்டரி ஜெனரல்ட்டையே நான் கன்ஃபார்ம் பண்ணேன்.
இல்ல நீங்க சொல்றதுதான், இல்ல நீங்க சொல்றது ஃபேக்ட், நீங்க சொல்றது ஃபேக்ட். நானும் அந்த ஆர்டிகிள் படிச்சிருக்கிறேன். அதுல வந்து நீதிமன்றத்துக்கு போக முடியாதுங்கிறத படிச்சிருக்கிறேன். பட் அப்படி சொல்ல முடியுமான்னு கேக்குறேன்.
இல்ல சொல்லியிருக்காங்க, சொல்லிட்டாங்க, அது சட்டப்படி இருக்கு.
நீதிமன்றத்துக்கு போக முடியாது அதான் சொன்னாலே அது வாய்டு தான், அப்படி போட்டாலும் அது வாய்டு தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, யார் வழக்கு போட்டாலும் அது void, it will be declared void, nil and void.
இல்ல சார், இந்த கண்டிஷனே வாய்டுன்னு நான் நினைக்கிறேன் சார்.
இது it has never been டெஸ்டடுங்க, it has never been tested.
நீதிமன்றத்தினுடைய ஆய்வு செய்யும் அதிகாரத்தை யாராலையும் நிறுத்த முடியாது. இந்திய அரசமைப்பு சட்டம் அதை கொடுத்திருக்கு, யாராலையும் நிறுத்த முடியாது.
சரி, நான் ஒன்று கேட்கிறேன். இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் படி the burden of proof lies with the complainant. அதான் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்.
ஆமா,
யார் வந்து அரசு வந்து சொல்லுது இவர் கொலைகாரர் என்று, அவர் கொலைகாரர் என்று நிரூபிக்கப்பட வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது.
அரசு.
ஆனா டௌரி ஆக்ட்லையும் எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்ட்லையும் the burden of proof lies with the complainant. Indian Evidence ஆக்டுக்கு எகென்ஸ்டா தான் போச்சு.
ஆமா
இது நிச்சயமா வந்து நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எகென்ஸ்டா தான் இருக்கு. நீதிமன்றங்கள் என்ன செஞ்சாங்க? They have not done anything about it.
என்ன செய்தாங்கிறது அந்த கேஸ் அங்க போய் வந்ததா போனதாங்கிறது சார். நீங்க நீதிமன்றத்துக்கே போக முடியாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியாது, ஒரு அமைப்பை உருவாக்க முடியாதுன்னு சொல்றேன்.
சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன். சரி, ஒரு இன்னொன்னு கேட்கிறேன். சரி, நீங்க இன்னொன்னு கேட்கிறேன். நீதிமன்றத்துக்கே போறாங்க, இந்த வழக்கு 13 வருஷம் நடக்க முடியும். அவங்க நீதிமன்ற இடைக்கால உத்தரவு கொடுப்பாங்களா? ஏதாவது உறுதி இருக்கா?
அது நமது பெருமை மிகுந்த கலாச்சாரம் சார், அதை நம்ம மாத்த முடியாது.
அதனால முன்காப்பானா இப்பயே நம்ம வந்து பிரேக் போட்டுறணும். இப்பயே நம்ம சொல்லிடணும், எங்களுக்கு 1971 ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் தான் இனிமே புதுசா வந்து நீங்க வந்து டீலிமிட் பண்ணும்போது இருக்கணும் அப்படின்னு சொல்லி உறுதியாக இந்த இதை வந்து ஆந்திரா சப்போர்ட் பண்ணும், கர்நாடகா சப்போர்ட் பண்ணும், இவங்க மகாராஷ்டிரா சப்போர்ட் பண்ணும்னு நினைக்கிறேன், if I remember correct. Telangana support பண்ணும், பெங்கால் ஒருவேளை சப்போர்ட் பண்ணாது, ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ஃபேவரபுளா இருக்கலாம். I am not sure about it. ஆனா பல இவங்க வந்து மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், பீகார், யூபி இவங்களுக்கு தான் இதுல பலம் கிடைக்கும். அதனால வந்து இது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். ஏற்கனவே நம்ம வந்து 542ல 40 பேர் தான் இருக்கோம். எல்லா தென் மாநிலங்களும் சேர்ந்து 25% கூட இல்லை 542ல. அப்படி இருக்கும் பொழுது இருக்கிறது இன்னும் குறைஞ்சதுன்னா என்ன ஆகும்? ஆந்திரா பிரிக்கப்பட்டதுங்கிறது தென் மாநிலங்களுக்கு மிகப்பெரிய இழப்புங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? ஏன்னா 42 பேர் வச்சு ஒருமித்த குரலோடு இருந்தாங்க. அது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த். இன்னைக்கு அது பிரிஞ்சு போயிடுச்சு. அதனால வந்து இந்த நேரத்துல வந்து இது ஒரு கூட்டத்தை பிரஸ்தாபிக்கும் போது இது நிச்சயமா சிஎம் சொல்லக்கூடாது, இப்படி முடிவெடுக்கணும்னு சொல்லக்கூடாது. கூட்டத்துல வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் ஒரு முடிவெடுக்கணும். ஆனா டிஎம்கே இதுல வந்து ரொம்ப கிளியரா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த முடிவில் வந்து proportionate representation as it was in 1971 எல்லா மாநிலங்களுக்கும் அளிக்கப்பட வேண்டும். நீங்க இன்னைக்கு உள்ள 542 வச்சுங்க, 800 வச்சுக்கோங்க, 1000 வச்சுக்கோங்க, எத்தனை வச்சாலும் மாநிலங்களுடைய ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னொன்னு, இந்த அஜெண்டாவோட இன்னும் சில அஜெண்டாவும் நியாயமான அஜெண்டாவும் சேர்த்திருக்காரு. நீட்டு இந்த மாதிரி அஜெண்டாவை சேர்த்திருக்காரு. ஆனா என்னுடைய பயம் என்னன்னா, இதை காரணம் காட்டி பிஜேபி எதிர்கட்சிகள்ல சில பேர் பேக் அடிச்சிருவாங்க. நான் நினைக்கிறேன் அவர் 2 மீட்டிங் போட்டிருக்கலாம். ஒரு மீட்டிங் இதை பத்தி மட்டும், இதுல யாரும் எந்த விதமான கருத்து வேறுபாடு வச்சுக்க முடியாது. அப்படி கருத்து வேறுபாடு வைக்கிறவர்கள் தமிழகத்தின் துரோகிகள் என்று அடையாளம் காணப்படுவார்கள். அதனால இதை மட்டும் சிங்கிள் அஜெண்டா வச்சிருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல, அந்த ப்ரொபோசலையே கூட அதிமுகவோ அல்லது தவெகவோ நாதகவோ அல்லது கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளோ அந்த கூட்டத்துல வந்து சொல்லத்தானே செய்வாங்க. அப்படி இருந்தால்
எதை சொல்லுவாங்க?
நீங்க இப்ப சொன்னத இப்போ
அவங்க நான் சொல்றேன், இந்த அஜெண்டா மட்டும் இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது இன்னும் சில அஜெண்டாவும் சேர்த்திருக்காரு, அவர் பேசியிருக்காரு, தன்னுடைய கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரு.
ஆமா ஆமா
அந்த அஜெண்டாவில வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து ஏற்கனவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நீட்டை பத்தி பிஜேபி சொல்லுது, நீட்டு கண்டிப்பா வேணுங்கிறாங்க. Without going through the merits அவங்க வந்து
அதாவது அந்த அந்த லைன் வந்து பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்துல குறைந்தால் ரிசோர்சஸ் பகிர்ந்து கொள்வது குறைகிறது
ஆமா
அப்படின்னு அந்த விஷயத்த சொல்றதுக்காக இப்ப நடக்கக்கூடிய இப்ப அதெல்லாம் இல்லாமலே இவ்வளவு இருக்கும் போதே இப்படி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு தான் சார் பாக்குறேன்.
சார், அப்படி சொல்லியிருந்தா சரி. நீட்டு பத்தி மென்ஷன் பண்ணியிருக்காரு அதுல.
ஆமா ஆமா ஆமா.
நான் என்ன சொல்றேன், ஓகே நீங்க வந்து ஒரே அஜெண்டா மட்டும் டிஸ்கஸ் பண்ணுங்க அங்க. இது ஒரு எக்ஸாம்பிளா சொல்லியிருந்தாங்கன்னா that's okay
இல்ல சார், agenda அதாவது இந்த பாருங்களேன், மேற்கூறிய பிரச்சனைகள் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த பல்வேறு கொள்கை முடிவுகள்லையும் ஒன்றிய அரசின் நடவடிக்கைகள் நம்முடைய உரிமைகளை பறிப்பதாகவே இருக்குது. நீட்டு, பல்கலைக்கழக, ஏதாவது இப்ப யூஜிசி, நம்ம பண்பாடு, மொழி பாதுகாப்பு கொள்கைகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகள்ல தேசிய அளவிலான கொள்கைகளை நம்ம மாநிலத்தின் மேல திணிப்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடக்குது. இந்த சூழ்நிலையில மக்களவை தொகுதி மறுசீரமைப்பும் நடந்தால் இப்பிரச்சனைகளுக்கு எதிராக கிளர்ந்து நம் தனித்துவத்தை பாதுகாப்பதற்கான ஆற்றலும் அதிகாரமும் இல்லாத நிலை ஏற்படும்.
சார். கடைசியில் என்ன அர்த்தமாகுது இப்ப?
அதாவது
என்ன அர்த்தமாகுது? எம்பி சீட்டு குறைஞ்சிருச்சுன்னா நீட்டை பத்தியும் மற்றதை பத்தியும் ஃபைட் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும் சொல்ல வர்றாரு இல்லையா நீங்க சொன்னதுல?
எதுவும் அதாவது சார், இப்ப இருக்கும் போதே இவ்வளவு நடக்குது, இன்னும் எம்பிக்களும் இல்லாம போனால் அது இன்னும் ஆபத்து அப்படின்னு சொல்றாரு.
ஆமா. ஸோ எதை த்ரஸ்ட் பண்றாங்க? நம்முடைய ரிசோர்சஸ் கட் ஆகும், இதெல்லாம் த்ரஸ்ட் பண்றாரு.
எம்பி சீட்டு குறையுது, நம்ம நாடாளுமன்றத்துல நம்முடைய ரெப்ரசன்டேஷன் குறையுது அப்படிங்கறத தான் சார் அதுல ட்ரஸ்ட் இருக்கு.
குறைந்தால் ஏற்கனவே நமக்கு நீட்டு இதுல எல்லாம் கிடைக்காம போயிட்டு இருக்கு, இன்னும் அதிகமாக குறைக்கப்பட்டு விடும்.
இன்னும் அதிகமாக குறைக்கணும். அதான் சார் சென்ஸ்.
ஸோ த்ரஸ்ட் வந்து எதுலன்னா, we will be adversely affected, we will be adversely affected in a number of schemes such as NEET etc.
trust வந்து ஆமா
அப்படின்னு சொல்ல வர்றாங்க.
ஆமா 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 ஆமா.
இப்போ நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்கனவே இருக்கிறது, இதை பற்றி இன்னும் ஒரு கூட்டத்தில் விரிவாக பேச வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை சேர்த்துருக்கலாம். அப்ப இதையும் அதையும் நம்ம வந்து தமிழ்நாடு அரசு வந்து கம்பைன் பண்ணல. கம்பைன் பண்ண வேண்டிய எல்லா நியாயமும் இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன், கம்பைன் பண்ணாங்க இந்த நியாயத்தை பத்தி பேசாம இவங்க இவங்க கொள்கையை பத்தி நாங்க எஸ் போடணும்னு சொன்னா நாங்க எப்படிங்க போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வாக் அவுட் பண்ணிடலாம். அந்த சூழ்நிலை கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இத பத்தி பேச மாட்டாங்கல்ல சார். அந்த கூட்டம் வந்து இதுக்கு பின்னணியை தான் சொல்றாங்க. ஆல் பார்ட்டி மீட்டிங்ல வந்து டீலிமிட்டேஷன் பத்தி.
உங்க அளவுக்கு நான் இன்டெலிஜென்ட் கிடையாது, அதனால எனக்கு அது வழங்காது.
ஐயோ, அப்படி இல்லை சார்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் புரிஞ்சுக்கிறேன் சார். அப்படி அந்த ஸ்டேட்மெண்ட்ல ரொம்ப தெளிவா இருக்கிறதாக புரிஞ்சு.
நீங்க புரிஞ்சுக்கிறீங்க சார், எல்லாரும் இந்த இருங்க, புரிஞ்சுக்கிட்டவங்களே புரியாத மாதிரி பேசுவாங்கன்னு தான் நான் சொல்ல வர்றேன். எதிர்கட்சிகள்ல சில பேர்
அது நீங்க என்ன எழுதினாலும் சொல்லுவாங்க சார், we are keen to sign.
சரி அப்படி சொல்றதுக்கான வாய்ப்பை கொடுக்குற மாதிரி எதுக்கு எழுதணும்
அதான் we are keen to sign எழுதுறதையும் தான் சொல்றாங்க. நீங்க அப்பவே ஒத்துக்கிட்டீங்களே அப்படின்னு.
அது பியூரோக்ராட்டிக் லாங்குவேஜே புரியாம பேசுறவங்க பேசுறாங்க,
புரியாம பேசுறாங்க. ஆமா,
புரிஞ்சுக்கிட்டவங்களும் பேசுறாங்க. ஆசீர் வந்து ஆசீர்வாதம் ஆசாரி வந்து எனக்கு பிஏவா இருந்தாரு. அவர் மீட்டிங்ல சொன்னாரு, சார் எனக்கு பாஸா இருந்தாருன்னு. சந்தோஷம். அவர் எனக்கு பிஏவா இருந்த பையன் இன்டெலிஜென்ட்டா பிரைட்டா தான் இருந்தாரு. அவருக்கு புரியாமலா பேசுறாரு? புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறாரு, புரிஞ்சுக்கிட்டே தப்பு தப்பா பேசுறாரு.
அதான் சார், எப்படி எழுதினாலும் அவங்க பேசணும்னு முடிவு பண்ணவங்க அப்படித்தான் பேசுவாங்கன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை.
இல்லைங்க, பேசுறதுன்னே முடிவு பண்ணவங்க அப்படி பேசுவாங்க போது அப்படி பேசுறதுக்கான வாய்ப்பை நம்ம கொடுக்க கூடாது. அவங்களா வந்து அப்படி பேச விடணும்னு சொல்லி நினைக்கிறேன்.
சரி, okay sir. March all party meeting, all party மீட்டிங்கை பத்தியும் சில கேள்விகளை கேட்கிறாங்க. இப்ப எதுக்காக all party meeting
All party meeting is very welcome. ஜனநாயக ரீதியாக ஜனநாயகத்துல பெரிய கட்சி சிறிய கட்சி இல்லாம தமிழ்நாட்டின் குரலை பிரதிபலிப்பவர்கள், பிரதிபலிக்கும் உரிமை பெற்றவர்கள், தேர்தல் ஆணையத்தில் தங்களை கட்சியாக பதிவு செய்வதன் மூலம் பிரதிபலிப்பதின் உரிமை பெற்றவர்கள் எல்லாரையும் கூப்பிடுறேன். இதுல வந்து எனக்கு 25% இருக்கு, ஏடிஎம்கே 21% இருக்குலாம் நான் பார்க்க மாட்டேன்.
பார்க்க
அல்லது நீ இதை விட நோட்டா விட கொஞ்சோண்டு ஜாலியாக மேல இருக்காங்க பிஜேபிலாம் நான் பார்க்க மாட்டேன், நான் எல்லாரையும் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்றது அவருடைய ஜனநாயக பண்பு காட்டு, வரவேற்கத்தக்கது, சந்தேகம் இல்லாம
இந்த இந்த எல்லா விஷயங்களையும் சேர்த்து அவங்க ரெண்டு முறைகள்ல சொல்றாங்க. ஒரு முறையில 8 சீட்டு குறையும், இன்னொரு முறையில 12 சீட்டு குறையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை அந்த 12 சீட்டு குறையுது. இப்ப எத்தனை சீட்டு இருந்தா என்ன சார்? 40 சீட்டா இருந்தாலும் அங்க போய் உங்களால என்ன செய்ய முடியுது? கேன்டீன்ல வடை தானே சாப்பிடுறீங்க, டீ தானே குடிக்கிறீங்க. 30 சீட்டு இருந்தாலும் அதை தானே செய்ய போறீங்க அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு என்ன சார் பதில் சொல்றீங்க? ஏற்கனவே அப்படி சொல்லிட்டு இருக்காங்கல்ல இங்க.
அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு நம்ம வந்து சொல்லணும், ஜனநாயகத்தை பத்தி ஒண்ணு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கொடுக்கணும். Democracy is not about the rule of majority, it's about the protection of minority. இதை தெரியாதவங்க ஆண்டாங்கன்னா நாங்க என்னங்க செய்யறது அப்படின்னு தான் நம்ம பதிலா இருக்கணும். வேற என்ன சொல்ல முடியும்?
நீங்க மெஜாரிட்டி மைனாரிட்டினாலே அவங்களுக்கு வேற மாதிரி இல்ல சார் தோணும்.
தோணட்டும். என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல, அது மாதிரி தான். வாத்தியார் சின்ன வயசுல வந்து இதை படம் வரைன்னு சொல்லிட்டு இது இருதயத்துடைய படம் வரைஞ்சு காமிச்சாரு. இதுல வந்து நான் படிச்சுட்டு இருந்த காலத்துல உடனே என் பக்கத்து செண்பகமூர்த்தி என்னுடைய ஃப்ரெண்டு, அந்த பையன் வந்து கண்ணும் கண்ணும் கலந்து அப்படின்னா, அவன் வேற ஒன்றும் சொல்லல. உடனே அவர் அவனை திரும்பி, ஏண்டா இருதயத்து படத்தை போட்டு அதுல ஒரு அம்பு தொலைக்கிறதா உனக்கெல்லாம் தோணுமாடா, இருதயம்னா இருதயமா பார்க்க தெரியாதா? அது மாதிரி மைனாரிட்டின்னு சொன்னாலே வேற மாதிரி தோணுச்சுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
அதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு செய்தி சார். அந்த 2023-24 நிதியாண்டுல அமெரிக்கா வந்து 6490 கோடி ரூபாய் நிதி கொடுத்தது இந்தியாவுக்கு. அது வேறு நோக்கங்களுக்காக. ஆனா அதுல வேறு 7 திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. இந்தியால வாக்குப்பதிவை அதிகரிப்பதற்காக பயன்படுத்தப்படவில்லை அப்படின்னு நிதியமைச்சகம் தெரிவிச்சிருக்குது அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் ஒரு எக்ஸ் பதிவுல சொல்றாரு சார். இந்த மத்திய நிதி அமைச்சகமே நாங்க இதெல்லாம் வரவே இல்லை, செலவழிக்கவே இல்லை அப்படின்னு எல்லாம் சொன்னதை வந்து நிதி அமைச்சகமே வந்தது, நாங்க வேற திட்டங்களுக்கு செலவழிச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. அது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, நிதியமைச்சகம் வந்து எங்களுக்கு 6,000 சொச்சம் கோடி ரூபாய் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல 181 கோடி ரூபாய் இந்த வாக்காளர் அவேர்னஸை கூட்டுறதுக்குன்னு வந்ததுன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? அதை பத்தி அவங்க மௌனம் காக்குறாங்க. அதை பத்தி அவங்க ஒன்றும் சொல்லல.
ஆமா, அதை பத்தி சொல்லல, அதை பத்தி ஒண்ணும் சொல்ல.
ஆமா, அதை பத்தி சொன்னது திருவாளர் டொனால்டு ட்ரம்ப் அவர் தான் சொன்னார், இவங்க சொல்லலை. அவர் முதல்ல யாருக்கு கொடுத்தேன்னு சொல்லாம இருக்கும்போது உடனடியாக வந்து இவங்க என்ன சொன்னாங்க, பிஜேபி வந்து காங்கிரஸ் தான் இது காரணம் அப்படின்னாங்க. அவர் ரொம்ப கூலா என்னுடைய நண்பர் மோதிக்கு அளிக்கப்பட்டது சொல்லிட்டாரு.
சொல்லிட்டார், சொல்லி.
அதுக்கப்புறமும் அவங்க இப்போ 181 கோடி ரூபாய் வாக்காளர் இதை அவேர்னஸை கூட்டுறதுக்குன்னு கொடுத்துருக்காங்கன்னு வைங்க. இப்ப நிதியமைச்சர் சொல்றாங்களே நாங்க மற்ற காரியங்களுக்கு செலவழிச்சோன்னு, அப்படின்னா டைவர்ஜென்ஸ் ஆஃப் ஃபண்டுன்னு சொல்லி அர்த்தம். அது ஒரு தவறு, பினான்சியல் மிஸ்டேக், கோர்ட்ல வந்து மிஸ்டேக். கொடுத்த காசுக்காக காரியத்தை காரியம் செலவழிக்கணும். அப்ப இவங்க அந்த 181 கோடியை திருப்பி அனுப்பியிருந்தாங்கன்னா, நீங்க இந்த மாதிரி கொடுக்குறீங்களே வாக்காளர் இது அவேர்னஸ் கூட்டணும்னு சொல்லி அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு கொடுத்திருந்தா தான் இவங்க இன்னைக்கு வந்து தைரியமா பேச முடியும். அல்லது 181 கோடி ரூபாய் அவங்க வாக்காளருடைய அவேர்னஸ் கூட்டுறதுக்குன்னு கொடுக்கவே இல்லை அப்படின்னு ஆதாரத்தை காமிச்சாங்கன்னா விஷயம் முடிஞ்சு போயிடும். ரெண்டுமே இல்லாம வளவளா கொலவளான்னு சொல்லி நிதியமைச்சகம் பேசிக்கிட்டு இருக்கு.
அதான் சார், இந்திய இறையாண்மை விற்பனைக்கு அல்ல அப்படின்னு பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லியிருக்காரு சார். அது எப்ப சொல்ல முடியும்? திருப்பி அனுப்புனா தான் சொல்ல முடியும்ன்றீங்க, அப்படித்தானே?
ஆமா, கண்டிப்பா. ஆமா, இந்த காரியத்துக்குன்னு கொடுத்திருந்தாங்கன்னா, ஆமா இந்த காரியத்துக்கு எங்களுக்கு வேண்டாம் ஃபண்ட் திருப்பி அனுப்பியிருக்கணும்.
திருப்பி அனுப்பாம திருப்பி அனுப்பிட்டு இதை சொல்லணும், இந்திய இறையாண்மை விற்பனைக்கு அல்ல.
ஆமா, விற்பனைக்கல்ல அப்படின்னு. ஆமா,
வேறு திட்டங்களுக்கு செலவழிச்சிட்டு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. வேறு திட்டங்கள் சொல்லிட்டாலே அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி diversion of fund from what it was meant for, அதுவும் தவறு தான்.
அது பெருந்தவறு தானே. அது
ஆமா, அது ரொம்ப பெரிய தவறு.
அந்த நேர்மை கூட இல்லாம போகுது.
ஆமா
ஏதோ சொல்லி வாங்கிட்டு எதுக்கோ செலவழிக்கிற மாதிரின்னு ஆயிட போகுது.
ஆமா,
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
ஓகேங்க, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 சார், வணக்கம்.